கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஊழியக்காரர் சொல்லுகின்றார், ஒரு நாள் நான் காலையிலே தாமதமாக எழுந்து விட்டேன். எனவே ஜெபம் பண்ண நேரமில்லை. உடனே ஊழிய பணிகளை கவனிக்க ஆரம்பித்து விட்டேன். தொடர்ந்து போன் கால்கள் வந்து கொண்டே இருந்தது. ஆனால் அந்த நாள் முழுவதும் போராட்டங்களுக்கு மேல் போராட்டங்கள் வந்து கொண்டே இருந்தது. நான் முயற்சி செய்கிற எல்லா இடத்திலும் கதவுகள் அடைக்கப்பட்ட உணர்வு எனக்குள்ளே வந்தது. அப்பொழுது நான் ஆண்டவரிடத்திலே கேட்டேன், ஆண்டவரே, நீர் இன்று எனக்கு உதவி செய்யவில்லையே. ஆண்டவர் சொன்னார், நீ காலையிலேயே என்னுடைய உதவியை கேட்கவே இல்லையே. ஆண்டவரே, எல்லா இடங்களும் அடைக்கப்பட்டதாக எனக்கு தோன்றுகிறதே, நீ போதுமான அளவு தட்டவில்லையே. எனவே கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்ன என்னுடைய வார்த்தையை நீ கேட்கவில்லை. எனவே நீ போராடும்படி நேர்ந்து விட்டது என்று சொன்னார். இப்படி அவர் ஜெபித்து உணர்ந்து கொண்டே இருக்கும்போது அவருடைய செல்போன் முற்றிலும் ஆஃப் ஆகிவிட்டது. அதை அவர் எடுத்து பார்த்தார். லோ பவர் என்று சொல்லி ஃபுல்லாக ஆஃப் ஆகிவிட்டது. ஆம், வழக்கமாக அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க துவங்கும் போது செல்போனையும் சார்ஜ் போடுவார். ஆனால் இன்று ஜெபிக்காதனால சார்ஜும் போடவில்லை. சார்ஜ் போடவில்லை என்றால் அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிவிடும். ஆம், அனுதினமும் கர்த்தரிடத்திலே கிருபைகளை பெற்றுக்கொள்ளாமல், நேற்று வரை கர்த்தர் கிருபை செய்தார், அது போதும், இன்றைக்கு ஜெபிக்காவிட்டாலும் பரவாயில்லை என்று நம்முடைய பணிகளை செய்ய துவங்குவோமானால் அன்றாட கிருபைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆம், தேவ நாமம் தரிப்பிக்கப்பட்ட நாம் ஒவ்வொரு நாளும் அவரை சார்ந்திருக்கின்றோம். அவருடைய பலத்தை ஒவ்வொரு அதிகாலையிலும் பெற்றுக்கொள்கிறோம். சங்கீதம் எண்பத்தெட்டு பதிமூணு, நானோ கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், காலையிலே என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக வரும். சங்கீதம் அஞ்சு மூணு, கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். சங்கீதம் தொண்ணூறு பதினாலு, நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையினால் திருப்தியாக்கும். ஆம், ஒரு செல்போன் சார்ஜ் செய்வது போல ஒவ்வொரு நாளும் நாம் காலையிலே ஜெபித்து நம்முடைய பலத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வெற்றியாய் பணியாற்ற முடியும். அது கிறிஸ்தவர்களுக்கு கிடைத்த கிருபை. அந்த கிருபையை நாம் உதாசீனம் செய்யாமல் அதிகாலையிலே கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிப்போம். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.